ஒரு தாய் தன் மறைவுக்கு பிறகு கூட அந்த குடும்பம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார், விரும்புவார். தன் மூத்த பிள்ளையிடம் எல்லாரையும் பார்த்துக்கொள், எல்லோரையும் ஒற்றுமையாக வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு தான் இறுதி மூச்சை விடுவார். அந்த அம்மையாரின் வார்த்தைகள் பொய்த்து போகலாமா? இன்று அந் அவர் பாதுகாத்த கழகம் தனித்தனியாக பிரிந்து நிற்கிறது. அதை ஒன்றிணைக்க ஒரு தாய் உள்ளம் தேவை. அதை உணர்ந்துதான் தனது சோதனைகளையெல்லாம் புறம் தள்ளி சின்னம்மா என்று அனைவராலும் அழைக்கப்படும் அம்மையார் சசிகலா அவர்கள் இன்று கட்சி தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்க பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். தன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் மறந்து அவர் கட்சியை ஒருங்கிணைத்து ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும் என்ற ஒரே புனித குறிக்கோளுடன் பயணம் புறப்பட்டிருக்கிறார். இது ஒரு பாராட்ட வேண்டிய செயல். அவர் பிறந்த நாளில் நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் மன உறுதியும் மனோபலமும் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். அம்மையாருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மாண்புமிகும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் உற்றற்ற தோழியாக முப்பத்தி மூன்று வருட காலமாக தமிழகத்திலே அரசியல் களத்திலே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் ஒன்றிணைந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மாண்புமிகும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல திட்டங்களை தந்ததுக்கு ஒற்றுத்த உணையாக இருந்தவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். மாண்புமிகும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வகுத்து தந்த பல திட்டங்கள், குழந்தைகளுக்கு லேப்டாப் திட்டமாக இருந்தாலும் சரி, தாலிக்கு தங்கம் திட்டமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரம்ஜானுக்கு அரிசி திட்டமாக இருந்தாலும் சரி, நாகூர் தர்காவுக்கு சந்தனக்கட்டை போன்ற திட்டமாக இருந்தாலும் சரி, பல நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று அந்த ஒருங்கிணைப்பை மிக செம்மையாக, மிக தெளிவாக, மிக அழகாக மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளிலே வருங்காலத்திலே மாண்புமிகும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை கண்டிப்பாக மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு என் மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசியலில் திருமதி வி கே சசிகலா ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாகத்தான் இன்று திகழ்ந்து வருகிறார். குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஐம்பத்தி இரண்டு ஆண்டு கால வரலாற்றில் சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோடு அரசியல் பயணத்தில் பங்கெடுத்து கொண்டவர் தான் திருமதி வி கே சசிகலா அவர்கள். தன்னுடைய எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த எழுபது ஆண்டுகளில் பாதி, சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் அவருடைய அரசியல் பயணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நெருக்கடியிலிருந்து மீள வேண்டுமென்றால் இந்த கட்சியை முப்பது முப்பத்தி நான்கு ஆண்டுகள் செல்வி ஜெயலலிதாவோடு இணைந்திருந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்ட பல்வேறு தியாகங்களை செய்த திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய முயற்சி நிச்சயமாக வெல்லும். அவருக்கு இந்த பிறந்த நாளில் என்னுடைய மனம் மார்ந்த நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நானும் பெருமைப்படுகிறேன்.
மதிப்புக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்கள் அகவை எழுபதில் அடியெடுத்து வைப்பது அந்த பொருத்தமான தருணத்தில் அவர் பூரண உடல்நலத்தோடு பல்லாண்டு காலம் வாழ்ந்து பொது தொண்டு ஆற்ற வேண்டும் என்ற விழைவை வெளிப்படுத்தி அவர் பூரண நலத்தோடு வாழ்வதற்கு இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். சுமார் முப்பத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக மறைந்த அம்மா அவர்களோடு நிழலாக பயணித்தவர் திருமதி சசிகலா அவர்கள். கடுமையான எதிர்நீச்சல் பயணத்தில், அம்மா அவர்களுடைய எதிர்நீச்சல் பயணத்தில் அவருக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்தவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் திருமதி சசிகலா அம்மையார். ஆகவே அவரது அந்த ஒரு தியாக உணர்வுக்கு நிச்சயம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் ஏராளமானோர் நன்றியோடு தான் இருக்கிறார்கள். இந்த பிறந்த நாள் சமயத்தில் அவர் விரும்புகிற அதிமுக ஒற்றுமை என்பது நிறைவேற வேண்டும். அதுதான் மீண்டும் மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு செலுத்துகிற உண்மையான அஞ்சலியாக இருக்கும். ஆகவே அதற்காக அவர் எடுத்திருக்கிற முன்னேற்சி, முன்முயற்சி, முன்னெடுப்புகள் வெற்றி பெற வேண்டும் என்று சேர்த்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் பல்லாண்டு காலம் நலமுடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன்.
உலகமெல்லாம் அறியக்கூடிய அளவிலே ஜெயலலிதா அம்மையார் ஒரு சிறந்த ஆளுமையாக உருவாவதற்கு பின்னணியிலே எந்த விளம்பரமும் இல்லாமல் பணியாற்றியவர் வி கே சசிகலா அம்மையார் அவர்கள். அவர்களுடைய எழுபதாவது ஆண்டு தான் நாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறோம். அமைதியாக இருந்து எல்லோரையும் ஒன்றிணைப்பதில் கலந்து கொண்டார்கள். ஆனால் இவர்கள் அப்படி இருப்பதாக தெரியவில்லை. வேறு வழியின்றி மீண்டும் ஜெயலலிதா அம்மையார் இருந்தபொழுது எப்படி கட்சியை கட்டி காத்தாரோ அப்படி எல்லோரையும் ஒன்றிணைத்து இந்த கட்சியை கட்டி காத்து திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிரான ஒரு வெற்றி கட்சியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக களமிறங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லாவித நலமும் ஆற்றலும் கொடுத்து ஆளுமையையும் கொடுத்து இந்த எழுபதாவது பிறந்த நாளிலிருந்து அவர்கள் அரசியல் வாழ்க்கை ஒரு புது யுகமாக தமிழகத்திற்கு துவங்கட்டும் என்று வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பூமியை விட மெதுவானவள், அத்தகைய விட பண்பு மிக்கவர், இறையாண்மை மிக்கவர், ஆன்மீக பண்புள்ளவர், அரசியலில் தூய எண்ணம் கொண்டவர். அந்த உத்தம தியாகத் தலைவிக்கு நாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அவரை வாழ்த்த நான் வணங்குகிறேன். தியாகத்தலைவி சின்னம்மா அவருடைய இந்த எழுபதாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டு தியாகத்தலைவி சின்னம்மாவின் தலைமையில் ஒரு நல்லாட்சி மலரும். அந்த நல்லாட்சி மலர்வதற்காக சின்னம்மா அவர்கள் பசி நோக்கார், கண் தூஞ்சார், கர்மமே கண்ணானிர் என்று நீதி நூலில் நால்வர் சொன்னது போல ஒரு தியாக சீலமாக அவர் பயணிக்கிறார் என்றால் அவருக்கு நிகர் அவரே என்றுதான் இந்த இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களை தலைமையில் ஆட்சி மலரும் மலரும் என்பதை இந்த இனிய அகவை தின விழாவில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக மிக முக்கியமான தலைவரான திருமதி சசிகலா அம்மையாருடைய எழுபதாவது பிறந்த நாள் மிகுந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் அளி அளிக்கின்றது. அவர் இந்த கட்சிக்கும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் புரிந்திட்ட சேவைகள், அவருடைய உண்மையான தியாகம் இவைகளெல்லாம் மிகவும் போற்றத்தக்கவை. அதிமுக கட்சியானது எப்போதும் தொடர்ந்து செயல்பட வேண்டும், ஆட்சியிலே அமர வேண்டும் என்ற ஒரே சிந்தனை, செயல்பாடு இவைகள்தான் திருமதி சசிகலா அம்மையாரிடம் இருக்கின்றது. அவருடைய முயற்சி உன்னதமானது, எண்ணப்பாடு என்பது மிக சிறந்தது. அவர்கள் எல்லா நலனும் வளனும் பெற்று இறைவன் அருளால் அவருடைய எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் எல்லாம் நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இந்த நல்ல நாளினை பிரார்த்தித்து கொண்டு அவர்களுக்கு உடலும் மனமும் சிறப்பாக இருக்க வேண்டும். அவருடைய எண்ணம், சிந்தனை என்பது மெய்ப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தமிழகத்தின் தலை சிறந்த தலைவராக சிறப்புமிக்க ஆட்சி செய்தவர் ஜெயலலிதா அம்மா. கர்நாடகா காவிரியில் தண்ணி உள்ளேன்னு சொன்னோன்னைய பேரறிஞர் அண்ணா சமாதியில் போய் உண்ணாவிரதம் உட்கார்ந்த ஒரே தலைவி ஜெயலலிதா அம்மா தான். அதனால தான் அன்றைக்கி காவிரியில் தண்ணி கிடச்சிச்சு. அந்த அம்மா வந்து யா யாரும் அந்த அம்மாவை மிரட்ட முடியாது, யாரும் எதுவுமே கேட்க முடியாது. தனிப்பெரும் தலைவியாக இருந்த அம்மா வந்து ஒரே ஒருத்தர் பேச்சு தான் கேட்பாங்க. என்ன சொன்னாலும் கேட்கின்ற அந்த ஒரே தலைவி தான் சின்னம்மா சசிகலா.
ரொம்ப அவங்க நியாயமாக நடந்துக்குவாங்க தான் அவங்க பேச்சை அவங்க கேட்டாங்க. யார் போய் சீஃப் செக்ரட்டரி போய் சொன்னாலும் கேட்காத ஜெயலலிதா அம்மா, அம்மா சசிகலா அவர்கள், சின்னம்மா சசிகலா அவர்கள் என்ன சொன்னாலும் அப்படியே கே ஏன்னா நியாயத்தை தான் பேசும் சசிகலா அம்மா. நேர்மைக்காக பேசும், நியாயத்திற்காக பேசும், உண்மை உண்மைக்காக பேசும், எல்லா விவசாயிகளும் நன்மை அடைய வேண்டும் என்றதுக்காக பேசும் சசிகலா அம்மா சொல்லி தான் அன்றைக்கி ஜெயலலிதா அம்மா போய் உண்ணாவிரதமே உட்கார்ந்தாங்க. அது மாதிரி தலை சிறந்த ஒரு அம்மா சின்னம்மா ச சசிகலா அம்மா. அவங்க வந்து பர்த்டே வருது. எங்களது தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் சார்பாக தலை சிறந்த அம்மா, உண்மைக்காக போராடுகின்ற அம்மா, நேர்மைக்காக போராடுகின்ற அம்மா, விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று போராடுகின்ற அம்மாவிற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.